ஜீவகாருண்யம்னா மற்ற உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துவதும் அவைகளுக்கு இரை கொடுப்பதும். நாயா இருந்தாலும் சரி, ஆடா அதுக்கிட்ட இறை கொடுங்க, ஓடோடி வருவீங்க. அதுக்கு இருக்கிற அன்பு கூட இன்னைக்கு மனுஷங்கிட்ட இல்லை ஐயா. தர்மத்தை கொடுத்து இந்த மக்களை ஒருத்தரையும் காப்பாத்துனா வட்டிக்கு கொடுத்து காப்பாத்திட்டு இருக்காயா, வட்டி கொடுத்து கொன்னுட்டு இருக்காயா மக்களை. என்ன நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு நாட்டுல? சரியான ஆட்சி வரணும், வரதட்சணை டோட்டலா ஒழியணும். ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? ஒரு தாய் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளுக்குள் ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதியா? அந்த படைத்த கடவுளை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதான் இன்னைக்கு பாருங்க, கொஞ்ச நாள்ல ஆம்பளை பூரா வீட்டுல பாத்திரங்களை போயிருவான். பெண்ணை அடிமைப்படுத்தாதே, பெண்கள் இந்த நாட்டின் கண்கள், பேணி காக்க வேண்டும் ஆண்களின் கண்கள். ஊனக்கண்ணால பார்க்கான், எனக்கண்ணால பார்த்தா தாயா பார்ப்பான், தன் சகோதரியா பார்ப்பான். ஊனக்கண்ணால பார்த்தா காமத்துல பார்ப்பான். எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்காரு, எல்லார் உள்ளத்திலும் இறைவன் இருக்கிறார். இறைவன் என்று உன்னோடு, உன் உடலோடு, உன் உயிரோடு, உன் அறிவோடு, உன் மனதோடு கலந்த கலவையா கடவுள் இருக்காரியா. இது அறியாதவன் மனிதன் அல்ல, அவன் ஒரு ஆன்மீக ஞானி அல்ல. மனிதனாக பிறப்பது பெரிதல்ல, மனித தர்மத்தோடு வாழ்வது பெரிது. உடம்புல உயிர் இருக்கும் போதுதான் தர்மத்தை விதைக்க முடியும், உண்மையை பேச முடியும். செத்து பிணமாகி மண்ணுக்குள் உரமானவர் உண்மை பேசுவானா? அடுத்து பிறக்கும் தன் சந்ததிகள் சந்தோஷமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக குழந்தை குட்டிங்கிற அந்த இல்லற சுகத்தை அனுபவிக்க தர்மத்தை விதையுங்கள், தர்மத்தை விதையுங்கள், தர்மத்தை விதையுங்கள். நமச்சிவாயம்.